வரப்போகின்ற இந்த ரமதான் என்னுடைய வாழ்வை முழுவதுமான உயர்த்துவதற்கான மாதமாக அமைய வேண்டும் என்றால் இந்த நிமிடத்தில் நாம் எம்மை சீரமைக்க வேண்டும் இந்த நிமிடத்தில் எம்மை நாம் சீரமைக்கவில்லை என்றால் ரமதானில் ஒருபோதும் எம்மை சீரமைக்க முடியாது அல்லாஹ் எம்மை சீர்படுத்துவானாக கண்ணியற்று கூறியவர்களே ரமதானுடைய மாதம் அதனுடைய சிறப்புகளை அதனுடைய பலன்களை அதில் கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய பாக்கியங்களை எல்லாம் சுருக்கமாக அந்த விஷயங்களை நாம் புரிந்தால் தான் இந்த ரமதானுடைய மாதத்தை எதிர்நோக்குவதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் அல்லாஹு நாடிய படைப்பான் அல்லாஹு அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான் அல்லாஹு ஏழு வானங்களை படைத்தான் அதில் ஏழாவது வானத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொர்க்கங்கள் பலவற்றை படைத்தான் அதில் ஜன்னத்தில் உயர்ந்த சொர்க்கமாக தன்னுடைய அருஷின் மேல் அமையக்கூடிய சொர்க்கமாக ஆக்கினான் அல்லாஹ் ரபுல் கோடான கோடி எண்ணிக்கையுடைய மலக்குமார்களை படைத்தான் அல்லாஹ் ஒவ்வொரு இந்த மூன்று மலக்கையும் விசேஷப்படுத்தி ஒவ்வொரு பொறுப்புகளோடு அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அப்படியா இல்லையா ஜிபிரமுடைய பொறுப்பு என்ன வகை கொண்டு வருவது இசலாஃபீல் சூர் ஊறுவது மீகாயில் மழை இறக்குவது இப்படி அல்லாஹ அவர்களுக்குரிய பணிகளை எல்லாம் தேர்ந்தெடுத்தார் இந்த பூமியில் கோடான கோடி நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லா அனுப்பினான் அதில் அல்லாஹ் லட்சக்கணக்கான நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அதில் அல்லாஹ் ரபுலால மீன் ஐந்து நபியை ஐந்து ரசூலை எல்லா விசேஷமாக தேர்ந்தெடுத்தார் உள்ள அஸ்மி மீனர் ரூசூல் யார் ஐந்து விசேஷமான நபிமார்கள் யார் அலிகிசலாம் பிப்ராஹிம் அலிகிசலாம் மூசா அலிகிசலாம் ரைசா அலிகிசலாம் முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ் அலைக்கு வசல்லு அந்த இருவரிலும் அல்லாஹ அந்த ஐவரிலும் வரியிலும் அந்த ஐவரிலும் அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுத்தான் இரண்டு பேரும் விசேஷமாக பிராஹிம் அலிகிசலாம் முஹம்மது ரசூலுல்லாஹ சொல்லல்லாஹ் அழைக்கி வசல்லு அந்த இருவரிலும் வரிலும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அவருடைய அந்தஸ்தை எல்லாம் உயர்த்தினான் படைப்புகளில் அவரை மேன்மையாக்கினான் அவரை பூண்டு ஒரு படைப்பை அல்லாஹ் படைக்கவில்லை இந்த பூமியில் யார் அவர் அஹ் சொல்லுல்லா சொல்லுல்லாஹ் சொல்லு இப்படி அல்லாவுடைய தேர்ந்தெடுப்புகள் நீண்டு கொண்டே போகும் அப்படித்தான் அல்லாஹ் இடத்திலே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு அந்த பனிரெண்டு மாதத்தில் அல்லாஹ் விசேஷமான ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்தான் தேர்ந்தெடுத்த மாதத்தில் ஒரு இரவை அல்லாஹ் ஆக்கினான் ஆக்கிய இரவில் அல்லாஹ் குரானை இறக்கினான் அந்த குர்ஆனை கொடுத்து இந்த உம்மத்திற்கு நபியையும் ஆக்கினான் அந்த இரவில் யாரவன் முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அழகி வசல்லம் இந்த இரவு அது இந்த மாதம் இப்படிப்பட்ட மாதம் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களை நோன்புடைய மாதம் அது நன்மைகளை விரைவாக செய்வதற்குரிய மாதம் அது முழுமையான பறக்கத்தும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் அது பொறுமையின் மாதம் அது நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய மாதம் அது சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்கள் இடத்திலே பதிப்ப பகிர்ந்து கொள்கிறேன் அசுல்லாஹி செல்லல்லாஹ் வலைக செல்லம் ரமதானுடைய மாதம் அடைந்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள் சஹாபாக்கர் வந்து சொல்லுவார்கள் அத்தாக்கும் ரமபான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது ஷஹ்ருன் முபாரக் அது பரக்கத் பொருந்திய மாதம் ரமதானுக்கு எந்த சிறப்பும் இல்லை அல்லாஹ்டைய அசூல் கூறவில்லை என்றாலும் இந்த சிறப்பு வரும் ஷஹ்ருன் முபாரக் பரக்கத் பொருந்திய மாதம் அது

வசனங்களில் ரஹ்மத் என்ற வார்த்தை சொர்க்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படும் பலாதாரங்கள் இருக்கிறது அதற்கு ஏன் ஏன் ரஹ்மத்திற்கும் தொடர்புண்டு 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 அல்லாவுடைய ரஹ்மத்தும் சொர்க்கமும் ஏன் தொடர்பு உள்ளது அமல்களை கொண்டு சொர்க்கம் நுழைய முடியுமா இவ்வளவு இருக்கேன் இவ்வளவு பயன் பண்ணிருக்கேன்

நம்ம செஞ்ச பாவம் நம்ம செஞ்ச நன்மை எல்லாம் நமக்கு எந்த பலனையும் கொடுக்காது அந்த நன்மையின் மீது அருள் செய்யவில்லை என்றார் சொர்க்கமும் வாங்க நுழைய முடியாது நரகத்துடைய வாசல் அடைக்கப்படுகிறது கொடிய விளங்கிடப்படுகிறார்கள் அந்த அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது அது ஆயிரம் மாதங்களை விட سيران شهر و رمضان، نون مدة مادم، ورنون دريما كولي أما كتري ما، أركعوا دري صحيح رحمه الله ما في سبيل الله بعد الله وجهه عن النار سبعين خريفة، الله أكبر. நோன்பின் கண்ணியத்தை உணருங்கள் நோன்பை அடைவதற்கு முன்னால் யார் பாதையில் ஒரு நாள் நோன்பு வகிக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான் எப்படிப்பட்ட மாதம் முப்பது நாட்கள் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள் முழுவதும் இந்த நன்மையை சுமந்த மாதம் யார் ரமதானுடைய மாதத்தில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்து நோன்பை வைக்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் பெரிய பாவங்களையா சிறிய பாவங்களையா பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படுமா இயற்கையாகவே ரமதான் நோன்பு வைத்தால் பெரிய பாவங்களை மன்னிக்கக்கூடிய மூன்று நன்மைகள் அது தெரியுமா இருக்காது அது ஏற்பட்டால் பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படும் தெரியுமா இருக்காது லா இல்லாஹ இல்லல்லாஹு இக்ரி நுளைந்தால் ஒருவர் இஸ்லாமில் அவர் முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் இரண்டாவது ஹஜ் அல்லாஹ் அதற்கருஷீட்டூ ஹஜ் மூன்றாவது தெரிந்த அறிஞர்கள் இடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் எல்லாத்தையும் நம்மளே சொன்னா நமக்கு படிக்க போறோம் படிச்சு பாருங்க சுப்ஹானல்லாஹ் கண்ணியத்து குரியவர்களே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இந்த ரமதானுடைய மாதம் துவங்கினால்

நரகத்திலிருந்து அல்லா மனிதர்களை விடுதலை செய்கிறான் எந்த இரவெல்லாம் கடைசி பத்து இரவு மட்டுமல்ல இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஒற்றைப்பட இரவுகள் மட்டுமல்ல ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் நரகத்திலிருந்து அல்லா மனிதர்களை விடுதலை செய்கிறான் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி கண்ணியத்தோடு எதிர்பார்க்கப்பட வேண்டிய வாதம் இம் வாழ்வை அல்லாத அதுவரை நீட்டிக் கொடுக்க வேண்டும் என்பதை எண்ணத்தோடு வாழ வேண்டிய நாம் அது வா வரும் அது வா போகுங்கிற எண்ணத்துல உட்கார்ந்து இருக்கும் ரமதான் வருதுன்னு சொல்லி யாருக்காவது மகிழ்ச்சி இருக்கா கொஞ்சம் உள்ளத்தை தொட்டு சொல்லுங்க ரமதான் வருதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு எதுல சந்தோஷப்படுவோம் நல்ல ஓய்வு கிடைக்கும் ஆபீஸ் டைம் குறைஞ்சிரும் அதிகமான லீவு கிடைக்கும் இப்படிதானே நன்மையை அடைய போகிறோம் நன்மையில் முன்னேற போகிறோம் நரக விடுதலை அடைய போகிறோம் அல்லாவுடைய அருள் கிடைக்கக்கூடிய மாதம் எமக்கு முன்னால் வருகிறது என்ற ஒரு எண்ணம் யாருக்காவது இருக்கா இவர்கள் யார் தெரியுமா ரமதானுடைய பிறையை பார்த்தால் அழுவார்கள் என்ன அழுகை அது மகிழ்ச்சியின் அழுகை ஆஹா இப்படி ஒரு மாதம் வந்து விட்டது என்ற ஒரு கண்ணீர் அவர்களுடைய கண்களில் பீறிட்டு ஓடும் நம்ம அப்பதான் ஷாப்பிங் கணக்கு போடுவோம் ரமதான் சென்றால் கவலையில் வாடுவார்கள் அடுத்து ரமதானை அடைவதற்கு அல்ல எனக்கு வாய்ப்பை அளிப்பானோ என்று கண்ணீர் குறிவுகளில் ரமதானை அடைவது பாக்கியம் ரமதானை அடைவது கண்ணியம் ரமதானை அடைவது அல்லாஹவின் அருள் யார் அதை பாதுகாத்தார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் யார் வீணடித்தார்களோ அல்லா அவர்களை பாதுகாக்கட்டும் அவர்கள் வீணடிக்கப்படுவார்கள் யார் அல்லாஹவின் அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்தவில்லையோ அவர்கள் தக்குவாவுடைய உள்ளத்தை சுமந்தவர்களாக மாற முடியாது ரமதான் ஒதுக்கப்பட வேண்டிய மாதம் இன்னைக்கு தூக்கத்திற்காக தான் ரமதான் நமக்கு

லுகரில் எழுந்திருப்போம் கொஞ்சம் குரான் ஓதுவோம் கொஞ்சம் அசதியாக இருக்கும் மறுபடியும் அசர் அசர்வக்து வரும் இஃப்தாருக்கு தயாராகி கிளம்பிடுவோம் இஃப்தார் அவ்வளோதான் ரமதம் இது நோன்பா இதற்காக கொடுக்கப்பட்ட மாதமா இது இதுவா ரமதானை கண்ணியப்படுத்துவது ரமதான் அல்லாத நோன்புகளை சஹாபாக்கள் எப்படி கண்ணியப்படுத்துவார்கள் தெரியுமா அபூபக்ர அசுத்தி கருதி அல்லாஹுவா நசுல்லாஹ் இஸ் அல்லாஹ் குழையுகள் செல்ல ஒரு முறை கேட்டார் மன் அஸ்பஹஹமின் குமுல் யோமசா இமன் இன்றைய காலையில் யார் நோன்பாளியாக எழுந்திருந்தது கைது குணதையார் கால் அபூ பக்ரின் அணை அரசூல் அல்லாஹ் ஓமநாத மின் குமுல் ஒரு நோயாளியை நலம் விசாரித்தது இந்த நாள் யார் கால் அபூ பக்ரின் அணை அரசு அல்லாஹ ஒரு மிஸ்கிருக்கு இந்த நாளில் உணவளித்தவர் யார் கால் அபூ பக்ரின் அணை அரசூல் அல்லாஹ ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார் கால் அபூ பக்ரின் அண யா நோன்பாளி என்ன செய்தார் ஒரு ஏழைக்கு உணவளித்தார் நோன்பாலி நோயாளியை நலம் விசாரித்தார் நோன்பாலி ஜனாசாவை பின்தொடர்ந்தார் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய எல்லா அவள்களையும் ஒன்று சேர்த்து இது நோன்பை ஒரு நோன்பை சகாவாக்கள் கழித்த முறை நமக்கு நோன்பு வந்தா குரான் தூங்கிறது தொழுகிறது கிடையாது அதுவும் கொஞ்சம் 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 தராவே கேமுல்லை எந்த பள்ளியில அரை மணி நேரமோ அந்த பள்ளிக்குதான் நம்முடைய கார் பயணிக்கும் ஒரு மணி நேரம் இமாம் தொழு வச்சா அந்த இமாம் விமர்சிச்சே நமக்கு அரை மணி நேரம் போயிடும் நம்ம அல்ல இல்ல மாஷா அல்லா பாதுகாத்தவர்களே தவிர கண்ணீச்சுக்குரியவர்களே ரமதானுடைய மாதம் நன்மைகளின் மாதம் எந்த எந்த நன்மைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை ரமதானுடைய மாதத்தில் செய்தால் அல்லாஹ் அதில் அபிவிருத்திகளை ஏற்படுத்துவார் ஒரு ஏழைக்கு நீங்கள் செலவழிக்கிறீர்கள் அந்த மாதத்தில் அல்லாஹ் அதனுடைய கூலியை பன்மடங்காக்கி கொடுப்பான் ஏன் ரமதானுடைய கூலியை அல்லாஹ் தன் இடத்தில வைத்திருக்கிறாள் தெரியவா எல்லாமலுக்குரிய கூலியும் முடிவு செய்யப்பட்டது அட ரமதானுடைய குரிய கூலி முடிவு செய்யப்படாது ஏன் புவனே அனாஜி அது என்னுடையது நான் அதற்கு கூலி கொடுப்பேன் சில அறிஞர்கள் இந்த ஹதீஸ்க்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விளக்கத்தை பதிவு செய்கிறார்கள் நாளை மறுமை என்ற ஒரு நாள் வரும் அந்த நாளில் அல்லாஹ் உடையர் ரஹமத் வெளிப்பட்டால் மட்டுமே பாவம் செய்த எல்லாரும் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் நுழைய முடியும் நினைச்சுக்கோங்க நினைச்சுக்கோங்க மனசுல ஆழம பதிய வச்சுக்கோங்க என்னுடைய கடைசி பாவம் மன்னிக்கப்படாத வரை சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கம் யாருக்குரிய பூமி சுத்தமானவர்கள் வாழக்கூடிய பூமி அந்த பூமியில் கடுகளவு ரொம்ப கடுகளவு பாவம் உள்ளவன் கூட நுழைய முடியாது அந்த பாவமும் மன்னிக்கப்பட்டால்தான் சொர்க்கம் அதுல சொர்க்கம் கிடையாது அப்படி அல்லாஹ் பாவங்களை மன்னிச்சு வரும் பொழுது ஒரு அடியான் நன்மைகளை செய்தவன் அவன் அவன் செய்த பாவங்களால் படைப்புகளுக்கு செய்த பாவங்களால் நன்மைகள் எல்லாம் பிரித்து வை பிரித்து கொடுக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போறதுக்கு நன்மை இல்லைன்னு இருக்கும் போது அல்லாஹ் ரப்புலால மீன் அவனுடைய அருளை வெளிப்படுத்த நாடினால் இந்த ரமதானுடைய கூலியில் வெளிப்படுத்துவான் எவ்வளவு நாடு நாடோ அவ்வளவு கொடுப்பான் ஆனா அஜிசேபே அல்லாஹ் எவ்வளவு நாடிகிறனாளோ அவ்வளவு கூலியை அவனுக்கு கொடுப்பான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எனக்கு வேணும்னு நம்பிக்கை இருந்தால் இந்த ரமதான் இது எம்மை இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திலே நாம் நுழைவதற்கு ஒரு காரணமாக அமைத்து தரும் என்னுடைய அமல்கள் குறைவாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் ரஞ்சனுடைய விளக்கம் அது கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த ரமதானுடைய மாதம் எம்மை எதிர்நோக்கியிருக்கிறது அல்லாஹ் ரபுல்லாதமீன் ஒரு கண்ணியமிக்க சபை எமக்கு அமைத்து தந்திருக்கிறாள் எமக்கு முன்னால் அந்த ஷேக் அவர்கள் நரிஞ்சவர்கள் அவர்களை கருள் செய்யட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கட்டும் மிகவும் பணிவான கல்வியை சுமந்த ஒரு கண்ணியமிக்க நபர் அல்லா அவர்கள் மூலமாக பலனை பெறக்கூடிய பெற்றவங்க எத்தனை பேருங்க வாழ்க்கையில அல்லா அவர்களை பாதுகாத்தவர்களை அல்லாஹ் இன்னும் சமூகத்திற்கு பலன் உள்ளவர்களாக அல்லாக்கி திரட்டும் கண்ணியப்படுத்தும் அவர்கள் பேசிய அந்த உரையும் இந்த உரையும் எமக்கு தரக்கூடிய பாடம் நான் மாற வேண்டும் இந்த நிமிடத்தில் இருந்த அவ்வளவுதான் அடுத்த பேச்செல்லாம் கிடையாது அடுத்த நாள் எல்லாம் கிடையாது என்ன பாவம் செய்கிறாரோ அதை இப்படியே விட்டு இந்த பள்ளியை விட்டு வெளியே செல்லும் பொழுது யாரோ நான் சுத்தமானவனாக வெளியே செல்ல போகிறேன் எனக்கு உறுதி கொடு ரமதான் வரை வாழ்வதற்கு வாழ்வை கொடு என்ற எண்ணத்தோடு பயத்தோடு சிந்தனையோடு நாம் சென்றால் அல்லாஹ் ரபுல் பாதுகாப்பான் அல்லாஹ் அதற்கு உதவி செய்வான் இந்த உரையை முடிக்கும் பொழுது ஒரு முக்கியமான செய்தியை இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற கடமையில் சொல்கிறேன் இந்த வரும்பொழுது ரமதானுடைய நன்மைகள் என்று வரக்கூடிய ஹதீசுகள் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கட்டும் யார் ரமதானை அறிவிக்கிறாரோ முதல் முதலாக அவரை அல்லா நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான் நான் அறிவித்தேன் நீங்களும் அறிவியுங்கள் யார் சொன்ன ஹதீஸ் ரவாகு ஃபேஸ்புக் இப்படிதான் எழுதணுமே நல்லா பாதுகாக்கணும் இந்த மக்களுடைய இல்முடைய குறைபாடு எவ்வளவு தூரம் அவர்களை இழுத்து சென்று விட்டது என்றால் அறிவிப்பாளர் யார் அவர்களுக்கு எல்லாம் இந்த பேஸ்புக்கும் ட்விட்டரும் வாட்ஸ்அப் தான் அவர்களுக்கு அறிவிப்பாளர்கள் அறிவிப்பு வந்தால் எடுத்து சொல்வார்கள் எத்தனை இட்டு கட்டப்பட்ட ஹதீசுகள் எம் இடத்தில் இருக்கிறது தெரியுமா ரமதானுடைய முதல் பத்து எதற்காக அல்லாவுடைய அருளுக்காக இரண்டாவது பத்து எதற்காக